மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட விடுதலை படத்தோட ரெண்டாம் பாகத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்க்கலாம். விசாரணை என்ற பெயரில் பெண்களை சித்திரவதை செய்ததற்காக போலீசாருக்கு எதிராக போராடும் பெருமாள் வாத்தியாரா விஜய் Sethupathy யும், தனது துப்பாக்கி சுடும் திறமையை நிரூபிக்க துடிக்கும் ஒரு கான்ஸ்டபிளா சூரியும் முதல் பாகத்தில் நடிச்சிருந்தாங்க. ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு இயற்கையை அழிச்சுத்தான் வளத்தை சேர்க்கணுங்கிறது இல்லை. எத்தனையோ வழிகள் இருந்தாலும் எது எளிமையாக இருக்கோ அது மக்கள் விரோத போக்காக இருந்தாலும் அரசு ஒரு சிலரின் ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் தங்களோட தற்காலிக வசதி வாய்ப்புகளுக்காகவும் இயற்கையை அழிக்க துணை போகிறாங்க. மலைப்பகுதியில் கிடைக்கும் கனிம வளத்துக்காக அங்கு வாழ்ந்து வரும் மக்களை அப்புறப்படுத்தி அந்த இடத்துல சுரங்கம் தோண்ட அரசாங்கம் முடிவெடுக்குது. ஆனால் இதை செஞ்சால் மக்களின் வாழ்விடம் பறிப்போகும். அதனால் அரசாங்கத்தோட இந்த முடிவுக்கு எதிராக விஜய் Sethupathy தலைமையில் மக்கள் படை ஒன்று உருவாகுது. தனது மக்கள் படை உதவியின் மூலமாக அரசாங்கத்தை எதிர்த்து போராடி சுரங்கம் தோண்ட விடாமல் செய்கிறாரு பெருமாள் வாத்தியார், அதாவது விஜய் Sethupathy. மக்கள் படையை முழுமையாக ஒழிச்சு கட்ட அரசாங்கம் ஒரு சிறப்பு படையை ஏற்பாடு செய்கிறாங்க. அதில் கைத்தேர்ந்த காவல் அதிகாரிகளை வச்சு பெருமாள் வாத்தியாரின் மக்கள் படையை பிடிக்க முயற்சி பண்ணுறாங்க. தொடர்ந்து இருபத்தஞ்சி வருஷமாக அரசாங்கத்தை எதிர்த்து பெருமாள் வாத்தியார் போராடிக்கிட்டு இருக்காரு. இந்த போராட்டத்தினால மக்கள் படையிலும் சிறப்பு படையிலையும் ஏகப்பட்ட பேர் பலியாகிறாங்க. இதன் தொடர்ச்சி தான் இரண்டாம் பாகம். கதையின் போக்கு எப்படி இருக்கும்னா, போலீசாரின் அத்துமீறலை தொடர்ந்து நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கிற கான்ஸ்டபிள் Soori ஒரு கட்டத்தில் மக்கள் படையில் சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டத்தில் இறங்குறாரு. அதன் பிறகு மக்கள் படையை சேர்ந்தவங்க ஜெயிச்சாங்களா இல்லை அரசு அடக்குமுறை ஜெயிச்சுதா அப்படின்றது தான் மீதி படத்தின் கதை. இந்த படத்தில் நடிகர் Soori கதாநாயகனாக நடிக்க விஜய் Sethupathy யும் மஞ்சு வாரியரும் முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. மேலும் சேத்தன், பவானி ஸ்ரீ, கௌதம் வாசுதேவ மேனன், ராஜீவ் மேனன், இளவரசு, பாலாஜி சக்திவேல், சரவண சுப்பையா, முன்னார் ரமேஷ் இவங்களும் முக்கியமான வேடத்தில் நடிச்சிருக்காங்க. வெற்றிமாறன் தன்னோட டைரக்ஷனில் போன வருஷம் நம்ம மிரட்டின மாதிரியே இந்த வருஷமும் இரண்டாவது பாகத்தில் மிரட்டுறதுக்காக வராரு.
உன்னோட நடந்தா கல்லான காடு பூத்தாடும் பூவனமாகிடுமே.
வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள.
முதல் பாகத்தில் இந்த இரண்டு அற்புதமான பாடல்களும் இசைஞானி இளையராஜாவின் இசையில் நம்ம மெய்மறக்க வச்சுட்டாங்க. இரண்டாம் பாகத்திலேயும் மியூசிக் இளையராஜாவும் எடிட்டிங் ஆர் ராமரும் சினிமாட்டோகிராஃபி ஆர் வேல்ராஜும் சேர்ந்து இந்த இரண்டாம் பாகத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபதாம் தேதி தியேட்டருக்கு வருது. அது வரைக்கும் காத்திருப்போம். நன்றி.